ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இப்பொழுது இது ரேஷன் கடைகளில் கடைகளில் இல்லை, டோக்கன் வழங்குவதாக பொங்கலுக்கு அரிசி, கரும்பு, இப்போ சர்க்கரை இதெல்லாம் ஏதோ எக்ஸ்ட்ராக கொடுப்பதாக கேள்விப்பட்டேன். எனக்கு அதெல்லாம் கிடையாது. என்னவென்றால் எனக்கு அந்த ரேஷன் கார்டை எழுத வரும்போது எனக்கு வந்து அப்பொழுது எனக்கு அரிசி தேவைப்படவில்லை. ஆகையால் நான் வந்து சர்க்கரை என்று எழுதினேன் கார்டில். எனக்கு தெரியாது எதிர்காலம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் நாம் யோசிக்கவில்லை. அந்த நேரம் என்ன தேவையோ, காஃபி டீ குடிப்பதனால் அது தேவை என்று அதை போட்டுவிட்டேன். அது வந்து சர்க்கரை கார்டு என்பதனால் இதுவரை நான் எதுவுமே வாங்கியது கிடையாது என்னுடைய கார்டில். ரேஷன் வழக்கம் போல் ரேஷன், அவ்வளோதான். மற்றபடி இந்த எக்ஸ்ட்ரா காசு பணம் இது ஏதோ கொடுக்குறார்கள், அதெல்லாம் எதையுமே நான் வாங்கியது கிடையாது இது வரைக்கும். ஆனால் மக்கள் நிறைய பேர் சர்க்கரை அரிசி கார்டு என்று சொல்லி மக்களுக்கு நிறைய பேர் நிறைய பேர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுவரை சந்தோஷம். அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. நமக்கு இல்லை என்றாலும் மற்றவர்கள் இதை இது வந்து இந்த விஷயத்தில் நான் வந்து நிறைய குறைபாடுகளை பார்க்கிறேன். என்னவென்றால், பார்த்தீர்கள் என்றால் இந்த பணம் கொடுக்கும் நேரங்களில் நாம் பார்க்கலாம் ரேஷன் கடைகளில் இதை என்னென்னா, நிறைய ரேஷன் கடையில் வந்து நிற்கிறவங்கள பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச எல்லாம் ஒரு கழுத்திலே ஒரு பத்து பவுன் பதினஞ்சு பவுன் செயின் போட்டுட்டு வந்து என்ன அந்த டைமில் பணம் கொடுக்குறவங்க கார்டுக்கு சொந்தக்காரவங்க தான் வரணும்னு சொல்லிடுவாங்க ரேஷன் கடைகளில். அதனால் அவங்கெல்லாம் வந்து நிற்பாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது, நமக்கு ஏன் இந்த சர்க்கரை எழுதியதுனால் இதெல்லாம் கிடையாதா என்று தோணும். எனக்கு தோணும் பர்சனலியாக. நிறைய இது போல் மற்ற மாதங்களில் அவர்கள் என்ன செய்கிறார்கள், வேலை செய்பவர்களிடம் கொடுத்து விடுகிறார்கள், வாங்காமல் விட்டு விடுகிறார்கள். இப்படி பல தவறுகள் நடக்கிறது. ஆனால் நம் நேர்மையாக போனாலே இப்பொழுதெல்லாம் இந்த நாட்டில் வழி இல்லை. அதை சர்க்கரை காடை மாற்றலாம் அரிசி காடாக. இன்றைக்கு அன்றைக்கு எனக்கு உலகம் தெரியாது. இன்றைக்கு எதையாவது மாற்றி எதையாவது நாமும் இந்த பலனை பெறலாம் என்று நினைத்தால் அதுவும் நமக்கு எங்கே போனாலும் நடக்க மாட்டேன் என்கிறது. இது இது கொஞ்சம் மனதுக்கு கஷ்டமான விஷயமாகத்தான் இருக்கிறது. அவர்களுக்கு இந்த ரெண்டாயிரம் ஐ ஐயாயிரம் ஆறாயிரம் பணம் இதெல்லாம் எப்போவாது அரசாங்கம் வழங்குகிறது இல்லையா நிவாரணம் என்று. அப்பொழுதெல்லாம் அதெல்லாம் அவர்களுக்கு தேவைப்படாது. ஆனால் அவர்களெல்லாம் இந்த கியூவில் நிற்பார்கள். நான் பார்த்து கொண்டு வருவேன். வேற என்ன பண்ண முடியும்? அரசாங்கத்திடம் சென்று நாம் முட்டி மோதி மண்டையை உடைத்து கொள்ளவா முடியும்? எங்கே போனாலும் வேலை நடக்காது. அதை ஒரு முறை அவர்கள் அது ஒரு எதையோ ஒன்று பண்ணிடுறாங்க, எப்படியோ எதையோ சொல்லி வாங்கிடுறாங்க.
அது அது அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. நம்மளால் நானே எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன். இது மாதிரிங்க எனக்கு அரிசி கார்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். ஆனால் அது நடக்கலை. இப்போ வரைக்கும் அது இல்லை. ஆனால் ரேஷன் கடையில் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு சிரிப்பு தான் வரும் எனக்கு. நமக்கு உண்மையிலே அந்த நேரம் அவர்கள் கொடுக்கும் அந்த காசு தேவைப்படும். ஆனால் அதை நமக்கு கிடைக்காது, கொடுக்க மாட்டார்கள். ரேஷன் கடையில் விற்கிற உங்கள் கார்டுக்கெல்லாம் கிடையாது, சக்கரை கார்டு கிடையாதுன்னுடுவாங்க. தேவையை சொன்னோம், ஏமாற்றி வாங்க இப்போவும் தெரியவில்லை அப்பவும் தெரியவில்லை என்று வைத்து கொள்ளுங்கள். ஏமாற்றி வாழ்பவர்களுக்குத்தான் இக்காலங்கள். நேர்மையாக இருப்பவர்களுக்கு இந்த காலங்கள் இல்லை. நேர்மையாக இருப்பவர்கள் அனைவரும் கெட்டவர்கள் இந்த காலங்களில். நான் அனு அனுபவத்தில் இதை சொல்லுகிறேன். அதுபோல் இந்த ரேஷன் கடைகளில் எனக்கு சில இதை கவர்மெண்ட் பார்த்து திருத்தலாம். கேட்டால் ஃப்ளாட் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. ஃப்ளாட் வீட்டில் இருக்கிறவங்க என்னங்க, உழைச்சி வாடகையை கொடுத்துட்டு அன்னன்னைக்கு சாப்பிட்றவங்களாம் இன்றைக்கி ஃப்ளாட் வீட்டில் இருக்காங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, தனி வீடுகள் கிடைப்பதில்லை, சிட்டிக்குள்ளே இருந்தாகணுங்கிற ஒரு நிர்பந்த நிலைகள், அவர்கள் சம்பாதிக்கும் சம்பாத்தியத்துக்கு வேறு வழி இல்லை. அது இருபதாயிரமாக இருந்தாலும் அதனால் அவர்கள் பெரிய ஆளா என்றால் இல்லை. ஃப்ளாட் இவங்க ரேஷன் கடையில் இது ஒரு காரணங்கள் சொல்லுகிறார்கள். ஃப்ளாட் வீட்டில் இருக்கிறீங்க உங்களுக்கு கிடையாது, சக்கரை கார்டு உங்களுக்கு கிடையாது, இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே இது இந்த சூழ்நிலைகளில் இருந்து கஷ்டப்படுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதில் நானும் ஒருத்தி. தேவையே இல்லை என்று சொல்லும் மக்கள் நிறைய பேர் ரேஷன் கடைகளில் நிற்கிறார்கள். அவர்களையெல்லாம் நீங்கள் இந்த ரேஷனில் நிவாரணம் வழங்குகிறார்கள் இல்லையா, அப்பொழுது வந்து பார்க்க வேண்டும் இந்த அரசாங்கம். அதற்காக அப்பொழுது முயற்சி எடுக்க வேண்டும். அதெல்லாம் நடக்கிறது என்றால் இல்லை, இல்லை. என்ன செய்வது, வாழ்ந்து தானே ஆக வேண்டும் இந்த நாட்டில், இல்லையா? எதெதுக்கு போய் எதுவும் இப்பொழுதெல்லாம் முன்னாடி எல்லாம் ஏதாவது ஒரு பெட்டிஷன் அப்படி இப்படின்னு போட்டால் அது அதுக்கு ஒரு எப்பயாவது ஒரு நேரங்கள் பலன் இருக்கும். இப்போ அதெல்லாம் கிடையாது. அது வேல்யூஷனே இல்லை அந்த மாதிரி விஷயங்களுக்கு. அதனால் அதில் இறங்குவதிலும் பலனும் இல்லை. அது ஏதோ எனக்கு வெகு நாளான வருத்தங்கள் இது. அதை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன் நண்பர்களே. தவறாக நினைக்க வேண்டாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.